Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேயே பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவை பயன்படுத்தி பூரண கொழுக்கட்டைக்கு நீங்கள் மேல் மாவு பிசைஞ்சுக்கலாம். பிடி கொழுக்கட்டை இனிப்பு காரம் ரெண்டுக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து இடியாப்பம் செய்யலாம். பலகாரம் செய்கிறதுக்கு, அதாவது முறுக்கு, தட்டை, சீடை இதெல்லாம் பண்ணுறதுக்கும் இதே மாவையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வந்து மிக்சியில் அரைச்சி அதை எப்படி பதப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுவே நீங்கள் நிறைய குவான்டிட்டி அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஈர அரிசி மாவு அரைக்கிற மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு இப்போ நான் செய்கிற மாதிரி பதப்படுத்த வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை குறைஞ்சது ஒரு நீங்கள் 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. கடைகளில் வாங்குறத விடையும் ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ வாங்க இந்த அரிசி மாவு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரிசி மாவு அரைக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து முதல்ல அரிசி ஊற வச்சுக்கணும். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். பச்சரிசியில் நான் பொன்னி பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கிறேன். மாவு பச்சரிசி இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து மெஷரிங் கப்பில் 4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு அரிசி வந்து இப்போ எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம அரைக்கிற மாவு பொன்னி பச்சரிசினா கொஞ்சம் மாவு கம்மியாக தான் காணும். மாவு பச்சரிசினா உங்களுக்கு நிறைய காணும். இப்போ நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி தண்ணியை ஊற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அரிசி நல்லா 1.5 மணி நேரமாக ஊறிடுச்சுங்க. இந்த மாதிரி அரிசி ஊறினதுக்கப்புறம் மாவு அரைச்சோம்னா மாவு நல்லா உங்களுக்கு காணும். இந்த ஊற வச்ச தண்ணியை வடிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு கீழே ஊற்றிட்டு ஃபுல்லாக வந்து அந்த தண்ணி வந்து வடியணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சல்லடை தட்டோ இல்லை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியெல்லாம் ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே தண்ணியெல்லாம் வடியிட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா சுத்தமாக வடிஞ்சிருச்சு. இப்போ ஈரமில்லில் அரைக்க போகிறீங்கன்னா இதை அப்படியே ஒரு சம்படத்துலேயோ வாளிலையோ எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம இதை வந்து வீட்டில் தான் மிக்சியில் அரைக்க போகிறோம். இவ்வளோ ஈரமாக அரைச்சோம் அப்படின்னா மாவு உங்களுக்கு நல்லா வந்து பொல பொலன்னு வராது, ஒரு மாதிரி ஒட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து கொஞ்ச நேரம் உணர்த்தி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த அரிசியை காய வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நிழலால் தாங்க உணர்த்தணும், வெளியில் வெயிலில் வைக்கக்கூடாது. ஏன்னா கட்டாயமாக அரிசி ஈரமாக இருக்கணும். அப்போ தான் அந்த மாவு உங்களுக்கு பக்குவமாக வரும். இப்போ இந்த வடித்த அரிசியை வந்து இந்த மாதிரி ஒரு சுத்தமான துணியில் வச்சுட்டு பரவலாக பரத்தி விடுங்க. கொஞ்சம் மெல்லிசாக பரத்தி விட்டீங்க அப்படின்னா ஒரு 5-10 நிமிஷம் காஞ்சா போதும். ரொம்ப சுக்காவாக காயக்கூடாது. நம்ம பலகாரத்துக்கெலாம் மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, நல்லா நிழல்லையே காய வச்சுட்டு அப்புறமா அரைப்போம். பட் இதுக்கு வந்து ஈரம் கட்டாயமாக இருக்கணுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷமாக நல்லா வந்து ஓரளவு உணரி இருக்குது. பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஈரமாக தான் இருக்குது. நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா கையில் ஈரமாக தண்ணியோட அரிசி ஒட்டணும். நம்ம கிட்டத்தட்ட அதிரசத்துக்கு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்துட்டேன். மாவு வந்து ஓரளவு ஈரமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி கொண்டு வந்து கூச்சி வச்சிட்டோம்னா நம்ம 2-3 பேட்ச் மிக்சியில் அரைக்கிறப்ப அரிசி ஈரமாகவே இருக்கும். மிக்சிலான்னு பார்த்தீங்கன்னா பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கக்கூடிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் சரியாக வரும். அதே மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு கால்வாசி மட்டும் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நைஸாக அரைப்பட்டு வராது. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்ச அரிசியை வந்து சலிக்கிறதுக்கு நல்லா நைஸாக ஓட்ட உள்ள சல்லடை தட்டு தான் எடுத்துக்கணும். ரொம்ப வந்து குருணை குருணையாக இருக்கிற மாதிரி தட்டு எடுத்துக்காதீங்க. இப்போ இதை வந்து சலிச்சுக்கலாம். இப்போ சலிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நமக்கு கப்பி நிற்க தான் செய்யும். இந்த கப்பியை மிக்சி ஜாரில் திரும்பவும் போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து ஊற வச்ச அரிசியும் சேர்த்துக்கோங்க. அரிசி அந்த கப்பி ரெண்டுமே சேர்த்தது அந்த மிக்சி ஜாரில் கால்வாசி தான் இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. முன்னாடி அரைச்ச மாதிரியே நல்லா நைஸாக அரைச்சிட்டு திரும்பவும் சலிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 6 பேட்ச் நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி நான் 2-3 ப்ராசஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ மாவு வந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கடைசி பேட்ச் அரிசியும் கொஞ்சமாக கப்பியும் போட்டு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இவ்வளோதான் மாவு கிடச்சிருக்கு. இதை சலிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான கப்பி இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். இதை திரும்ப பயன்படுத்த முடியாது, இதை கீழே போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிலோ அரிசி போட்டு அரைச்சோம், மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது. இதுவே நீங்கள் மாவு பச்சரிசி, அதாவது 5620 பச்சரிசின்னு உங்களுக்கு கடையில் கிடைக்கும், குண்டு குண்டா பச்சரிசி, அது போட்டு அரைச்சிங்கன்னா இன்னொரு ஒரு 200 கிராம் 300 கிராம் உங்களுக்கு மாவு கூடுதலாகவே கிடைக்கும். இப்போ இந்த ஈர அரிசி மாவை அவிச்சு எடுக்க போகிறோம். இதுதான் அடுத்த பதப்படுத்த போகிற ஸ்டேஜ், மொதல் ப்ராசஸ்ஸு. அதுக்காக இட்லி தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை அவிக்கிறதுக்கு துணி போட்டு கட்டி தான் அவிக்க போகிறோம். நல்ல ஒரு சுத்தமான துணியாக எடுத்துக்கோங்க. ஈரம் பண்ண வேணாம் துணியை. ஈரம் பண்ணோம்னா அரிசி மாவு ஒட்டிக்கும். அதனால் காஞ்ச துணியாகவே அந்த இட்லி தட்டு மேலே போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு 3-4 பேட்சாக போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு நல்லா பக்குவமாக வெந்து வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சுக்கு இவ்வளோதான் மாவு போட்டிருக்கிறேன். இப்போ இதை அப்படியே திறந்தா அப்படி வேக வச்சோம் அப்படின்னா சம்டைம்ஸ் ஆவி வரப்போ அந்த இட்லி தட்டு மூடியிலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணி வந்து மாவில் பட்டுச்சுன்னா மாவு குழ குழன்னு ஆகிடும். அதனால் இதை வந்து நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ இந்த மாவு வேக வைக்கிறதுக்காக ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி சலத்தலன்னு அடிக்கிற மாதிரி ஊற்ற வேண்டாம். எப்போதும் இட்லிக்கு வைக்கிற மாதிரி தண்ணி ஓரளவு பக்குவமாக வச்சுட்டு மாவையும் உள்ளே வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் மாவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க அவிக்கணும். அப்போ தான் பக்குவமாக வேகும். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷமாக மாவு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம டைட்டாக மூடி இருக்கிறதுனால தண்ணி எதுவும் படலை. இதுவே நீங்கள் மூடி வந்து ஆவி பாதி வெளியில் வர மாதிரி வச்சிங்கன்னா தண்ணி விழ ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நூல் மாதிரி திரிக்க வரணும். அப்படின்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பொதுவாக மேலே இருக்கிற மாவு சீக்கிரமாக வெந்துடும். உள்ளே இருக்கிற மாவும் வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா மாவு சூடாக இருக்கும். அதனால ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு உள்ளே இருக்க மாவையும் இதே மாதிரி எடுத்து திரிச்சு பாருங்க. நூல் மாதிரி திரிக்க வந்துச்சுன்னா மாவு பக்குவமாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். திரிக்க வரலைன்னா திரும்ப இன்னொரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. என்னோடது நல்லா பக்குவமாக 15 நிமிஷத்துல வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஆற வைக்கணும். அதுக்கு நல்ல ஒரு அகலமான தாம்பலத்தில் இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். எடுக்கிறப்பையும் மாவு கொட்டுறப்பையும் பார்த்து எடுங்க. ஏன்னா வந்து தட்டும் சூடாக இருக்கும், அந்த துணியும் நல்ல சூடாக இருக்கும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இதை வந்து அந்த தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாவு வெந்ததுனால பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த அரிசி மாவு கட்டி கட்டியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. சூடாக இருக்கிறப்பே நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சோ இல்லை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நீங்கள் கட்டியை உடச்சி விட்டிங்கன்னா ஓரளவு நல்லா உடப்பட்டு மாவு வந்து பரத்தி விட்டலாம். இப்போ இதே துணியிலேயே நம்ம மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 4 பேட்சாக அவிச்சு எடுத்துருக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும் இந்த மாவு வேகிறதுக்கு. இப்போ வேக வச்சுட்டு எல்லா மாவும் எவ்வளோ வந்துச்சுங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி பேட்சும் அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே தட்டிலேயே மாற்றிருக்கிறேன். வீடியோவுக்காக உங்களுக்கு எவ்வளோ மாவு இருக்குங்கிறதுக்காக தான் ஒரே தட்டில் போட்டிருக்கிறேன். இல்லைன்னா 2-3 தட்டாக மாற்றி பரவலாக வச்சு நிழல்லே கொஞ்ச நேரம் காய வைக்கணும். இப்போ நான் வந்து காலையில் அரைச்சிருக்கிறேங்க. சாயங்காலம் இன்னொரு ஒரு ப்ராசஸ் பண்ணணும். அதனால் 2-3 தட்டாக மாற்றி இதை நல்ல ஓரளவு காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வெயிலில் இதை காய வைக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் காய வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ நைட்டு ஆயிடுச்சு. 2-3 தட்டாக போட்டு காய வச்சுருந்தேன். ஓரளவு மாவு வந்து காஞ்சிருச்சு. ரொம்ப சுக்காவெல்லாம் காயலைங்க, லைட்டாக ஈரம் இருக்க தான் செய்யுது. இந்த மாவை சுக்காவாக காய வச்சுட்டு ஒரு வாரம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னா இந்த ப்ராசஸோடு நிறுத்திக்கலாம். அதுவே நீங்கள் ஒரு மாதம், 1.5 இல்லை 3 மாதம் வச்சுக்க போகிறீங்கன்னா வறுத்து வச்சுக்கிட்டோம்னா ஃபங்கஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் வறுக்கிறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான இருப்பு சட்டியோ இல்லை பேனோ எடுத்துக்கோங்க. மெல்லிசாக இருக்கிற சட்டி எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் மாவு கருகிடும். இப்போ இதை வறுக்கிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாங்க வறுத்துக்கணும். பாத்திரத்துக்கு ஏற்ற அளவு மாதிரி. ரொம்ப அதிகமாக போட்டு வறுத்தோம்னா பக்குவமாக வறுபட்டு வராது. இப்போ இதை வறுக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விடணும். மாவு வந்து செவந்துடக்கூடாது. இப்போ மாவில் ஈரம் இருக்கிறப்ப மாவு வறுக்கிறப்பே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து ஈரத்தோடு இருக்குங்கிறது. இதுவே நல்லா வறுபட்டு வந்துருச்சு அப்படின்னா உதிரியாக உங்களுக்கு வரும். மீடியம் ஃப்ளேம்ல வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் தான் இந்த அளவுக்கு மாவை வறுத்துருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக மாவு வறுபட்டு வந்திருக்கிறது உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு வறுபட்டா போதும். மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு கோலம் போடுறதுக்கு இழுத்து விட்டீங்கன்னா திரி திரியா இல்லாமல் இழுக்க வரணும். அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம திரும்ப சலிச்சுக்கணும். அதே சல்லடை நைஸாக இருக்கிற சல்லடை எடுத்துட்டு இதை சலிச்சுக்கோங்க. இது சலிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் வரும். ஏன்னா அவிக்கிறப்ப நமக்கு கட்டி வந்திருக்கும் இல்லையா. இந்த கப்பியை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் வறுத்துட்டு கப்பி சேரும் இல்லையா, அந்த எல்லா கப்பியும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு கடைசியாக சலிச்சுக்கலாம். இப்பயே அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லா மாவையும் வறுத்ததுக்கப்புறம் கப்பி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை ஜாரு கிட்ட இருக்குங்க. இதை நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொடிச்சதையும் அதே சல்லடையில் சலிச்சுக்கலாம். இந்த ப்ராசஸ் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் வந்து மில்லில் அரைச்சிட்டு இந்த ப்ராசஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். கடைசியாக கப்பி பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. கோலமாவு வச்சுருந்தீங்கன்னா கோலமாவோட கலந்துக்கோங்க, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ வீட்டிலேயே அரிசி மாவு, பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், வீடியோவில் பார்த்ததுனால ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் சொல்கிறதுனால இது பெரிய லென்த்தி வீடியோவாகவும் பெரிய ப்ராசஸாகவும் தெரியும். பட் நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். குறைஞ்சது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் மெனக்கடுற மாதிரி இருக்கும். ஊற வச்சு அரைச்சி வேக வச்சு சலிச்சு வைக்கிற வரைக்கும் அவ்வளோ நேரம் தாங்க எடுக்கும் 1 கிலோ மாவுக்கு.
இந்த மாவை நல்லா சூடு ஆறுற வரைக்கும் உணர்த்தி எடுத்துட்டு அப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாவை நீங்கள் 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இடியாப்பம், கொழுக்கட்டை, அதே மாதிரி முறுக்கு, இது மாதிரி பலகாரங்கள் செய்கிறதுக்கும் இந்த மாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சூப்பரான மெத்தடில் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் அரிசி மாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.